ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம தெலுங்கானா ஃபேமஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து sarvapindiன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சொரக்காயை வச்சு பண்ணுறது. சொரக்காயை நல்லா தோல் சீவிட்டு நம்ம இந்த மாதிரி துருவி எடுத்துக்கலாம். நான் துருவி எடுத்துகிட்டு காமிக்கிறேன். இது வந்து அரிசி மாவில் செய்யறது ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இதை. நீங்கள் வந்து இதை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இல்லை டின்னருக்கு எதில் வேணாலும் நீங்கள் வந்து இதை சாப்பிடலாம். நல்லா கிறிஸ்பியாக டேஸ்டியாக இருக்கும். இப்போ சொரக்காயெல்லாம் திருகியாச்சு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் நம்ம பொடி பொடியாக நறுக்கிக்கணும். ஃபஸ்ட்டு நான் கருவேப்பிலையெல்லாம் ஒரு 10-15 கருவேப்பிலை கிட்ட எடுத்துகிட்டு அதை நான் வந்து பொடி பொடியாக கட் பண்ணிக்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா கொத்தமல்லி நீங்கள் சேர்த்துக்கலாம். இது வந்து தில் லீஃப்னு கொத்தமல்லி மாதிரியே இருக்கும். அதுக்கு வந்து தனியான ஒரு வாசனை வரும். ஸோ நான் வந்து இந்த தில் லீஃபை இன்றைக்கி சேர்த்துக்கிறேன் இது கூட. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயம் அதையும் வந்து நல்லா பொடி பொடியாக நறுக்கி அதையுமே நம்ம சேர்த்துக்கலாம் இதில். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வந்து பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு வேணும்னா நீங்கள் வந்து உங்களுக்கு ஃப்ளேவர் பிடிக்கும்னா அதையுமே வந்து இந்த மாதிரி நம்ம க்ரஷ் பண்ணி இதில் வந்து சேர்த்துக்க போகிறோம். நல்லா நசுக்கி எடுத்துக்கலாம். நல்லா இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அப்படியே வந்து நசுக்கி எடுத்ததை நம்ம அது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், உங்கள் காரத்துக்கு ஏற்ப மிளகா பொடி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 1.5 கப் அளவுக்கு நான் வந்து அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, அப்புறம் கொஞ்சமாக ஜீரகம். அதுக்கப்புறம் நான் அரை மணி நேரம் முன்னாடியே பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு வந்து ஊற வச்சு வச்சுருந்தேன். அதையுமே இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து மிக்ஸ் பண்ணணும். ஏன்னா பார்த்திங்கன்னா சொரக்காயிலேயே வந்து அது தண்ணி காயின்றதுனால கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். அதனால் நம்ம வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம வந்து ஒரு மாவு பதத்துக்கு கலந்து எடுத்துக்கலாம். இது கூட உங்களுக்கு ஆப்ஷனல் தான். தேவைன்னா நீங்கள் கேரட் இல்லைனா வந்து வெள்ளரிக்காய் இதெல்லாம் கூட சேர்த்துக்கலாம். பட் ட்ரெடிஷ்னலாக ரெசிபி பார்த்திங்கன்னா வெறும் சொரக்காயை வச்சு பண்ணுறது இது. இப்போ இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் உங்களுக்கு இருக்கணும் மாவு. அழகாக தட்டும் போதும் தட்டை வரும் உங்களுக்கு. இப்போ நான் வந்து ஒரு பட்டர் பேப்பர் இல்லைனா நீங்கள் வந்து சாதா பால் கவர் அந்த மாதிரி யூஸ் பண்ணி கூட நீங்கள் தட்டிக்கலாம். இல்லை ஸ்ட்ரெயிட்டாக வந்து பேன்லேயே கூட நீங்கள் வந்து தட்டிக்கலாம். இந்த மாதிரி நம்ம பேப்பர் வச்சு தட்டும் போது பார்த்திங்கன்னா நல்லா மெலிசாவே உங்களுக்கு வரும். அதனால் வந்து இந்த மாதிரி தட்டிட்டு இது வந்து நம்ம தோசைக்கல்லில் போட்டு ரெண்டு சைடும் நல்லா எண்ணெய் விட்டு திருப்பி எடுத்தோம் அப்படின்னா ரெடி ஆகிடும். உங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ கிறிஸ்பியாக வேணுமோ அவ்வளோக்கு அவ்வளோ நீங்கள் வந்து நிறைய எண்ணெய் சேர்க்கணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும் இந்த Traditional Recipe. நான் வந்து கம்மியாக தான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரொம்ப கிறிஸ்பியாலாம் பொரிச்சு எடுக்கல. இப்போ பார்த்திங்கன்னா இதை வந்து நம்ம அந்த கல் வந்து சூடாக இருக்குது, அதில் வந்து போட்டு நம்ம வேக வச்சு எடுத்துட்டுலாம். பார்த்திங்கன்னா சூப்பராக உங்களுக்கு வந்து பேப்பர்லேருந்து உறிஞ்சி வருது. இப்போ நம்ம இதை வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் எடுத்து நான் இப்படி விட்டுக்கிறேன். நீங்கள் நிறைய நல்லா கிறிஸ்பாக வேணும் அப்படின்னா நிறைய எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா வரும். நடுவில் ஒரு ஹோல் போட்டுக்கலாம். அப்போ தான் ஈஸியாக அது வந்து வேகும், நல்லா சீக்கிரமாக வெந்து வரத்துக்காக.
இப்போ நான் இதை ரெண்டு சைடும் திருப்பி போட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நம்மளோட ரெசிபி சூப்பராக ரெடி ஆகிடும். இந்த sarvapindi கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகாவில் வந்து அக்கி ரொட்டின்னு வாங்க, அதே மாதிரி தான் இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நம்ம சொரக்காயை மட்டும் சேர்க்குறோம். அதுதான் டிஃப்ரென்ஸ் இது ரெண்டுத்துக்கும். இது கூட வந்து கார சட்னி, தேங்காய் சட்னி, இல்லைன்னா தயிர் கூட சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து வச்சு சாப்பிடும் போது. வயசானவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் போது சாப்பிட முடியாது. அந்த மாதிரி டைமில் நீங்கள் இந்த மாதிரி சாஃப்டாகவே எடுத்துக்கலாம் கல்லிலிருந்து. இப்போ வந்து நம்ம இதை சர்வ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு வந்து பிச்சு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் தில் லீஃப் கிடச்சிதுன்னா அதை போட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவுமே ஒரு நல்ல ஃப்ளேவர், தனி ஃப்ளேவர் அதுக்கு இருக்குது. கொத்தமல்லிக்கு எப்படி தனியாக ஒரு வாசனை இருக்கோ அதே மாதிரி அந்த தில் லீஃபுக்கும் தனியான ஒரு வாசனை இருக்குது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.